சந்தோஷமா இருக்கிறாங்க, நபி நமக்காக துவா செய்யறாங்க, நம்ம ஒரு விஷயத்தை கேட்போம்னு சொல்லி, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு சிறிய கோரிக்கை இருக்கு. என்ன சொல்லு உம்மு அம்மாரா? அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இங்கே நாங்கள் உங்களை சுற்றி இருப்பது போல, நான் என் இரண்டு மகன்களும் உங்களை சுற்றி இருப்பது போல, நாளை சொர்க்கத்திலும் உங்களின் தோழமையை பெற்றவர்களாக உங்கள் அருகில் நிற்பவர்களாக நாங்கள் ஆக வேண்டும். அல்லாஹும்ம, அவங்க அப்படி ஆகும்படி துவா செய்ய சொன்னாங்க. உடனே நபி அவங்க துவா செய்யறாங்க, அல்லாஹும்ம ஜஅல்ஹும் ருஃபகாயி ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் இவர்களை சொர்க்கத்தில் என்னுடைய தோழர்களாக ஆக்குவாயாக. போர்க்களத்திலே உயிரை பணயம் வைத்து தன் மகன்களை, பெற்றெடுத்த பிள்ளைகளை, எனக்கு முன்னால் துவக்க உரையாற்றிய சகோதரர் நசர் சொன்னது போல, பிள்ளைகளை விட பெருமானாருக்கு தான் அவருடைய உள்ளத்திலே மதிப்பு. பிள்ளைகளை சுற்றிலும் நிற்க வைத்து அங்கே போருடைய அந்த காட்சி அரங்கேறியது. அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் நாயகத்தோடு தங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள். மேலான பெரியவர்களே, உஹதுடைய இந்த ஹுதைபியாவுடைய ஒப்பந்தத்திலே நான்காவது தூதர் வந்துவிட்டு செல்கிறார். இதற்கு மேலும் நபி அவர்கள் யோசித்துக் கொண்டே இருக்கவில்லை. நாம் நம்முடைய தரப்பிலிருந்து ஒருவரை அனுப்பி நம்முடைய நோக்கத்தை வெளிப்படுத்தலாம் என்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இதற்கிடையில முஸ்லிம்களின் படையை சுற்றி கொண்டிருந்த காபிர்களில் ஒரு 80 பேரை சஹாபிகள் கைது பண்ணி நாயகத்திடத்தில் கொண்டு வந்தாங்க. நாயகமே, இவங்கெல்லாம் நம்மளை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க, வேவு பார்த்துட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாவது இடையூறு தரலாமா என்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நபி அவர்கள் அந்த 80 பேரையுமே மன்னித்து விட்டார்கள். இந்த இடத்துல மன்னிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ நாம் உள்ளே போகணும், எஹ்ராமுடைய ஆடையோடு இருக்கிறோம். இப்போ நாம் எந்த நடவடிக்கைகளை இருக்கிறதா இருந்தாலும் யோசித்து எடுக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த 80 பேரையும் மன்னித்து விட்டார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்கு அனுப்புகிறார். ஏன் உஸ்மான் இப்னு அஃபானை தேர்ந்தெடுத்தார்கள்? அங்கேயும் நாயகத்தினுடைய அந்த ஒரு அரசியல் சார்ந்த விழிப்புணர்வை நாம் சிந்திக்கிறோம். அரசியல் சார்ந்த ஒரு ராஜதந்திரத்தை நாம் உள்ளத்தில் கொள்கிறோம். காரணம், உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் பனு உமையா கோத்திரத்தை சார்ந்தவர். அங்கே மக்காவிலே மக்கத்து காபிர்களுக்கு தலைவராக இருப்பவர் அபூ சுஃபியான், அவரும் பனு உமையா கோத்திரத்தை சார்ந்தவர். எனவே அவரது கோத்திரத்தில் உள்ள நபரை அனுப்பினால் கொஞ்சம் காது கொடுத்து கேட்பார்கள், வந்திருக்கக்கூடிய தூதருக்கு மரியாதை செய்வார்கள் என்கிற அடிப்படையில் உஸ்மான் இப்னு அஃபானை அனுப்பி வைத்தார்கள். அதுதாங்க உண்மையும் கூட. சில சமயம் சில நபர்கள் ஒரு பிரச்சனையில நடுவராக இருந்தால்தான் அந்த பிரச்சனை தீரும். சில பேருக்கெல்லாம் சில ஆள் வந்து பேசினா உடனே அது காது கொடுத்து கேட்பாங்க. ஆனால் நாம் என்ன செய்யறதில்லை, பிரச்சனைகளை நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் சொல்வதே இல்லை. கணவன் மனைவியுடைய பிரச்சனை ஆகட்டும், சகோதரர்கள் மத்தியில் உண்டான சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆகட்டும், அதை உடனே அவர்கள் கோர்ட்டு படியேற ஆசைப்படுகிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்திடத்திலே தன் உறவினர்களில் பெரியவர்களிடத்திலே சொல்லி அதை தீர்க்கணும். யார் சொன்னார்கள் கேட்பார்கள், அந்த மாதிரி ஆட்கிட்ட சொல்லணும் என்று யோசிப்பதே இல்லை. மேலான பெரியவர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபானை அனுப்பி வைக்கிறார்கள். அவர் உள்ளே போகிறார். அபூ சுஃபியான் சொன்னார், நீங்கள் வந்து விட்டீர்கள், வந்ததற்காக நீங்கள் தவாப் செய்துவிட்டு செல்லுங்கள், ஆனால் ஒருபோதும் முஹம்மதையும் முஹம்மதோடு வந்திருக்கக்கூடிய ஆட்களையும் மக்காவிற்குள் நுழைய விட மாட்டோம், அனுமதிக்கவே மாட்டோம். அதில் உறுதியாக நின்னார் அபூ சுஃபியானும் அந்த ஆட்களும். வேண்டுமானால் நீங்கள் வந்ததற்கு தவாப் செஞ்சுட்டு போங்க. அவங்க சொன்னாங்க, பகைர் ஆகாக்கே மை தவாப் நஹி கருங்கா, என் எஜமானர் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாமல் நான் தவாப் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். அவ்வளவு அற்புதமான ஒரு அன்பின் அடையாளமாக திகழ்கிறார்கள் மேலான பெரியவர்களே. அவர்கள் மக்காவில் தங்கியிருக்கக்கூடிய காலத்திலே இங்கே உஸ்மான் இப்னு அஃபான் கொல்லப்பட்டு விட்டதாக வதந்தி அப்படி வந்துச்சு. சில சமயத்தில் இந்த மாதிரி வதந்திகள் வரும்போது நாம் கொஞ்சம் யோசிக்கத்தான் செய்யும். அதை நம்ம நம்புறதா வேண்டாமா? நம்பாமல் இருப்பது மேல். அப்படியே நம்புறதாக இருந்தால் தீர விசாரித்த பிறகு நம்ப வேண்டும். இப்போ உஸ்மான் இப்னு அஃபானுடைய அந்த கொலை செய்யப்பட்ட செய்தி வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முள்ளு மரத்தின் அடியில் சஹாபாக்களை ஒன்றிணைத்து ஒரு பைஅத் வாங்கினார்கள். அந்த பைஅத்திற்கு பேர் பைஅத்து ரிதுவான். இந்த ஹுதைபியாவுடைய அந்த ஒப்பந்தத்தோடு சேர்ந்து ஒப்பந்தத்திற்கு முன்னால் நடந்த பைஅத்து பைஅத்து ரிதுவான். சூரத்துல் ஃபத்தஹிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹுதைபியா ஒப்பந்தத்தையும் அங்கே நடந்த அந்த பையத்தையும் அல்லாஹ் ரொம்ப சிலாகித்து பெருமையாக பேசுவான். லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன். பொதுவாக எல்லா சஹாபாக்களையும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டான். குறிப்பாக அந்த பைஅத்து ரிதுவானிலே கலந்து கொண்ட சஹாபாக்களை, முஃமின்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு விட்டான் என்று சொல்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளிடத்திலே, நாம் இதற்கு மேல் தாமதிக்க வேண்டாம், மக்காவிற்குள் நுழைகிறோம், தாக்குதல் நடத்துகிறோம், நமக்கு மரணம் சம்பவிக்கிற வரை போர் நிறுத்தம் இல்லை என்பதாக பையத் வாங்குகிறார்கள். வாங்கி கொண்டிருக்கும் போதே மக்கத்து காபிர்களுக்கு ரொம்ப ஒரு கிளி வந்துருச்சு, இதற்கு மேலே நம்ம தாமதப்படுத்தக்கூடாது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத் வாங்கியிருக்கிறார்களாம் சண்டையின் மீதுன்னு சொல்லிட்டு கடைசியாக சுஹைல் இப்னு அம்ர் என்பவரை அனுப்புகிறார்கள். சுஹைல் இப்னு அம்ர் வந்ததும் நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை லேசாக்கிட்டான். கத் சஹலல்லாஹு அம்ரக்கும். நான் வரக்கூடியவர் சுஹைல். சுஹைல் என்கிற பெயரிலேயே லேசான, மிகவும் லேசாக ஆகக்கூடிய விஷயம் அப்படிங்கிற பொருள் இருப்பதனால நபி அவங்க அந்த பொருளை முன்வைத்து சொன்னாங்க, வரக்கூடிய ஒரு சுஹைல் இப்னு அம்ர் உங்க காரியம் எல்லாம் லேசாகி. சில சமயத்தில் சில பெயர்களை கொண்டு நல்ல சகுனம் எடுக்கலாம். துர்ச்சகனம் இஸ்லாத்தில் இல்லை, தீய சகுனம் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. ஆனால் ஒரு மன திருப்திக்கு, அது அப்படியே தகதீரெல்லாம் மாத்திராது, ஒரு மன திருப்திக்கு ஒரு நல்ல பெயரை காதில் கேட்டு ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு போகும்பொழுது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அந்த காரியம் நடக்கும் என்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்புவாங்க. ஏதாவது ஒரு போருக்கு போகும்போது கொள்ளும்போது நல்ல வார்த்தைகளை காதில் கேட்பது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பசி ஏற்பட்டுச்சு. அங்கே நின்று ஒட்டகத்திலே பால் கறக்க வேண்டும். அப்போ சஹாபிகள்கிட்ட சொன்னாங்க, யாராவது அந்த ஒட்டகத்திலிருந்து பாலை கறந்து வாருங்கள் என்று. ஒருவர் எழுந்து கறக்க போனார். நபி கேட்டாங்க, மஸ்முக்க, உன் பேர் என்ன? என் பேர் முர்ரா முர்ரான்னா கசப்புன்னு அர்த்தம். நீ கறக்க வேண்டாம், உட்காருப்பான்னு சொல்லிட்டாங்க. அவர் கறந்தா பால் வரத்தான் செய்யும். ஆனாலும் அந்த பெயரில் உண்டான கசப்பு நபி அவர்கள் அதை வந்து ஒரு இதாக நினைக்கல, வேண்டாம், வேற ஏதாவது ஒரு நல்ல இன்னொருத்தர் எந்திரிச்சார், அவர் பேர் ஹர்பு. நீ சரிப்பட்டு வர மாட்டேன், ஹர்புன்னா வெறுப்பு சண்டைன்னு அர்த்தம். மூணாவது ஒருவர் யஈஷ். யஈஷ்ன்னு சொன்னால் நல்ல வாழ்க்கை வாழ்வார் என்று பொருள். நீங்கள் கறந்து வாருங்கள் என்று சொன்னாங்க. மேலான பிரிவுகள் இது ஒரு ஞாபகத்துக்காக நாம் சொல்கிறோம். நல்ல பெயரை கேட்பதை கொண்டு, நல்ல வார்த்தைகளை கேட்பதை கொண்டு ஒரு சிறிய மகிழ்ச்சி அடையலாம் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நாம் இதை பார்க்கிறோம். சுஹைல் இப்னு அம்ர் வந்தார். ஒப்பந்தம் தயாராகிறது. ஒப்பந்தத்திற்கான ஒரு நேரம் வந்தது. ஹதரத் அலி பின் அபி தாலிபை அந்த ஒப்பந்தம் எழுதக்கூடிய நபராக நியமித்து அவர்களிடத்திலே எழுதும்படி சொல்லப்படுகிறது. அவர் வழக்கம் போல முஸ்லிம்கள் எதை எழுதுறதா இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதுவாங்க, பத்திரிகைகள் உட்பட. நாம் எதையுமே தொடங்கும் போது பிஸ்மில்லா இல்லாமல் தொடங்குறது இல்லை. நான் கூட சில சமயத்தில் ஏதாவது ஹசரத் என்ன செய்வாங்க, அந்த டைம் டேபிள் போட்டு கேட்பாங்க. பிஸ்மில்லாவை மறந்து கொடுப்பேன் ஹசரத்திட்ட. சில சமயத்தில் வேணுமென்றே கொடுப்பேன், ஹசரத்து கையால் பிஸ்மில்லா அதில் போடட்டுமேன்னு சொல்லி. ஹசரத் வந்து அந்த டைம் டேபிளில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஏதாவது ஒரு சின்ன இடத்துலையும் போட்டுருவாங்க. அப்போ பிஸ்மில்லா இல்லாமல் நாம் எழுதுறது இல்லை, அதுதான் யதார்த்தம். அலி பின் அபி தாலிப் அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு எழுதினார். உடனே அந்த சுஹைல் இப்னு அம்ர், இது என்ன அர் ரஹ்மான் அர் ரஹீம், இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. மனிர் ரஹ்மான் மனிர் ரஹீம், ரஹ்மான் என்பவர் யார்? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அல்லாஹ் மட்டும்தான். பிஸ்மிக் அல்லாஹுமன் போடுங்க, பிஸ்மிக் அல்லாஹுமன் போடுங்கன்னு சொன்னாங்க. நபி சொன்னாங்க, அவன் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட்டாட்டாலும் அல்லாஹு தாலா ரஹ்மான் தான், அல்லாஹு தாலா ரஹீம் தான். அதை அழிப்பதனால் அவன் வந்து ரஹ்மானாக இல்லாமல் போக மாட்டான் என்று சொல்லி பிஸ்மிக் அல்லாஹும்மை பிஸ்மிக் அல்லாஹும்மை என்று போடப்பட்டுச்சு. அதற்கு பின்பு கீழே ஒரு ஃப்ரம் ஒரு டூ வேணும் இல்லையா அந்த ஒப்பந்தத்தில். இப்போ இதை வந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடக்கூடிய ஒப்பந்தம் அப்படின்னு எழுதப்பட்டுச்சு. ஹாதா மா காலா அலைஹி முஹம்மது ரசூலுல்லாஹ். அதையும் அவன் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சான். அப்ஜெக்ஷன் your honour, என்ன ரசூலுல்லான்னு போடுறீங்க? அல்லாஹ்வுடைய ரசூலாக நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஏன் இவ்வளவு பிரச்சனை? முஹம்மது இப்னு அப்துல்லான்னு போடுங்க. அவருக்கு அழிக்க மனசு வரல. அலி ரலியல்லாஹு என்னாலெல்லாம் அழிக்க முடியாது, ரசூலுல்லாங்கிற பேரை எழுதிட்டு நான் எப்படி அழிப்பேன்? நாங்கள் அந்த பேரை உள்ளத்தில் எழுதியிருக்கிறோம், இந்த பேப்பரில் எழுதிவிட்டு நாங்கள் அழிப்போமா? ஒருபோதும் அழிக்க மாட்டோம் என்று அலி ரலியல்லாஹு அடம் பிடிக்க நபி சொன்னாங்க, நீ அழிக்காட்ட போற இடத்தை காண்பீங்க, நான் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை அழிச்சுட்டாங்க. இவங்க ஏற்றுக்கிடாட்டு ஏற்றுக்கிடாவிட்டாலும் நான் ரசூலுல்லாஹ் தான். ஹாதா மா காலா அலைஹி முஹம்மது இப்னு அப்துல்லா. ஒப்பந்தத்தினுடைய விஷயங்கள் என்ன? ஒரு 4 முக்கியமான விஷயங்கள். ஒன்று, இந்த வருஷம் நீங்க இப்படியே போயிடும். இந்த ஒப்பந்தத்தை நல்ல கவனிங்க, உடன்படிக்கையை. எதுவுமே உங்க பார்வைக்கும் என்னுடைய பார்வைக்கும் அது வந்து ஒரு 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 பாசிட்டிவான ஒப்பந்தமாக தெரியாது. ஆனால் கூர்ந்து கவனிச்சால் தெரியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். முதல் ஒப்பந்தம் என்ன? நீங்கள் இப்படியே திரும்பிவிட வேண்டும்.
அடுத்த வருஷம் நீங்க உம்ராவுக்கு வரலாம். அப்படி வருவதாக இருந்தால் 3 நாட்கள் மட்டும்தான் மக்காவில் நீங்க தங்கியிருக்கணும். அதுவும் உடை வாளை தவிர வேறு எந்த ஆயுதங்களும் இல்லாமல் வரணும். இது முதல் ஒப்பந்தம். இந்த வருஷம் இப்படியே போயிடணும். அடுத்த வருஷம் நீங்க 3 நாள் பயணமாகத்தான் மக்காவுக்கு வரணும். அதுவும் ஆயுதங்கள் எல்லாம் இல்லாமல் நீங்கள் உம்ராவுடைய அந்த நியத்தில் வந்து உம்ரா செய்து விட்டு செல்ல வேண்டும். இது ஒன்றாவது ஒப்பந்தம். இரண்டாவது, இன்றிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு நமக்கும் உங்களுக்குமான சண்டை நிறுத்தம் செய்யப்படுகிறது. சண்டை என்பது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இரண்டாவது ஒப்பந்தம். மூன்றாவது, நம்ம ரெண்டு டீம்லையும் யாராவது வெளியில் உள்ள கோத்திரத்தார் இணையணும்னு நினைச்சா இணைந்து கொள்ளலாம். அதை யாரும் தடுக்க வேண்டியதில்லை. உங்க டீம்ல உங்க குரூப்பில் முஸ்லிம்களுடைய சமுதாயத்தில் யாராவது ஒருவர் உங்களோடு சேர்ந்து கொண்டால் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுடைய குழுவில் யாராவது வந்து சேர்ந்து கொண்டால் அது எங்களுக்கும் எந்த ஆட்சேபனை இல்லை என்று சொன்னவுடன் பனு ஹுசாஆ கோத்திரத்து மக்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்துக்கிட்டாங்க. மேலான பெரியவர்களே, இது மூன்றாவது ஒப்பந்தம். நான்காவதாக, மக்காவிலிருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு வந்தால் அவர்களை திரும்ப அனுப்ப வேண்டும். மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தால் திரும்ப அனுப்ப மாட்டோம். இந்த 4 ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சு. கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். இந்த 4 ஒப்பந்தங்களுமே வெளிப்படையில் பார்க்கிற போது, அதாவது இந்த வருஷம் இப்படியே திரும்பிடணும். சஹாபாக்களுக்கெல்லாம் சரியான கோபம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்டிருக்கிறாங்க, நபிமார்களுடைய கனவு உண்மை அல்லவா? அப்ப நாம் உம்ரா செஞ்சுட்டு தானே மதீனாவுக்கு போகணும். ஆனால் இவர்கள் இப்படியே திரும்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அப்படியே கோபத்தில் அப்படியே தான் இருக்கிறாங்க. இப்ப நபி அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் சுஹைல் பின் அம்ருடைய மகன் அபூ ஜந்தல் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவிலே பெரிய சிரமங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார். அங்கிருந்து அவர் வந்தார். அவரை சுஹைல் பின் அம்ர் திரும்ப கூட்டு போயிட்டார். இல்லை இல்லை, நாங்கள் கூட அனுப்ப மாட்டோம். போடப்பட்ட ஒப்பந்தத்தில் மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தால் திரும்ப அனுப்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னும் கையெழுத்தெல்லாம் போடலையே, இப்போதானே எழுதிக்கிட்டு இருக்கோம். இல்லை, எழுதிட்டோம், அதை நிறைவேற்றியாகணும்னு சொல்லிட்டு அபூ ஜந்தலை தன்னுடன் அழைத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த இடத்துல வேகப்படுவதை விட விவேகமாக இருப்பது நல்லது. ரொம்ப ஒரு கோபப்படுவதை விட பணிந்து போவது நல்லது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பணிவு என்பது எல்லா கட்டங்களிலும் வெளிப்பட்டது. அதற்கான பரிசாக உயர்வு தான் கிடைத்துள்ளது. மன் தவாதஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹுக்காக யார் பணிவாரோ, அல்லாஹுக்காக யார் பணிவாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான். நபி அவர்களை அல்லாஹ் உயர்த்துதான் செய்தான். இந்த இடத்தில் வெளிரங்கத்தில் பணிந்தது போல தெரிந்தது, நபி அவர்கள் எல்லாத்துக்கும் தலையாட்டுவது போல இருந்தது. ஆனாலும் அல்லாஹ் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் மிகப்பெரிய வெற்றியை வைத்திருந்தான். சில சமயத்தில் அப்படிதாங்க, சில காரியங்கள் நாம் நினைத்தது போல நடந்தாலும் அதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணுமா, நாம் நினைத்ததற்கு மாற்றமாக நடந்தாலும் அதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஏன்னா மூமினை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹைர் தான். அவனுக்கு ஏற்படக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களும் ஹைர், அவனுக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவ்ஸ்களும் ஹைர் தான். ஒரு நோய் நொடி வருதில்லை, நாம் என்ன நினைக்கிறோம், ஏன் நோய் நொடி வந்துருச்சு? நம்முடைய பாவங்கள் அழிக்கிறதுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய ஏற்பாடு. நாம தௌபா செய்யாம அப்படியே அலட்சியமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் பார்ப்பான், இந்த அடியானை எப்படி பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தலாம். சின்ன நோய் நொடிகளை கொடுத்து, தலைவலி காய்ச்சலை கொடுத்து 2-3 நாள் சிரமப்படுத்த வச்சு அதுக்கப்புறம் அப்படியே அல்லாஹ் பரிசுத்தப்படுத்திடுவான். அப்ப எல்லாமே கயிறு தான். ஒரு அரசரும் ஒரு அமைச்சரும் வேட்டைக்கு போனாங்களாம். ஒரு அரசரும் ஒரு அமைச்சரும் வேட்டைக்கு போனாங்க. போன இடத்துல இரவு நேரத்தில் காட்டு வழியில் போகும் பொழுது அரசருடைய கால் பெருவிரல் ஏதோ ஒன்றிலே தட்டியது, கல்லிலே தட்டி அந்த பெருவிரல் மிகப்பெரிய காயமாகிவிட்டது. ரத்தம் அப்படி பொல பொலன்னு வருது. அப்போ அமைச்சர்கிட்ட சொல்றார் இந்த அரசர், என் காலில் எப்படி காயமாயிடுச்சு, எல்லாம் நன்மைக்கு தான் அரசரேன்னு சொன்னாராம். ஏன் நான் காயப்பட்டிருக்கிறேன், ரத்தமெல்லாம் வடியுது, உனக்கு இது நன்மையான்னு சொல்லிட்டு அவர் மேலே கோபப்பட்டு அவர் ஒரு உத உதச்சி அவர் ஒரு கிணத்துல தள்ளி விட்டார். தண்ணீர் இல்லாத ஒரு பாலம் கிணத்துல அவர் தள்ளி விட்டார். தள்ளி விட்டுட்டு இவர் போயிட்டே இருந்தார். இவர் வந்து மாறு வேடம் அணிந்திருக்கிறார். அரசர் மாதிரி தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி பரதேசி கோலத்தில் இருக்கிறார், அல்லது ஒரு ஹண்டர், ஒரு வேட்டைக்காரன் எப்படியோ அந்த மாதிரி இருக்கிறார். அப்போ அந்த பக்கம் இருக்கக்கூடிய காட்டுவாசிகள், மலைவாழ் மக்கள், காட்டுவாசிகள், அவங்க ஏதோ அவங்களுடைய அந்த ஒரு பூஜையில் இருக்கிறாங்க. ஒரு ஆளை பலி கொடுக்கணும், அன்னைக்கு நர பலி கொடுக்கணும், இவரை தூக்கி போயிட்டாங்க. இந்த அரசர் அப்படியே குண்டு கட்டா தூக்கி போயிட்டாங்க. இவர் சொல்றார், நான் அரசன் அரசன், இப்படித்தான் எல்லாரும் சொல்றான், யாரை தூக்கி போனாலும் எல்லாரும் தன்னை அரசன் தான் சொல்றான்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் அந்த பலி பீடத்துக்கு முன்னால் நிப்பாட்டி இனி உள்ளதான் போடணும் கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருந்த ஆட்கள் ஒரு பெரிய ஆள் சொன்னார், எப்பா இவரை போட முடியாதுப்பா, இவரை போட முடியாது, ஏன்னா காலில் காயம் இருக்குது, நம்ம சாமிக்காக கொடுக்கறதுல காயமெல்லாம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு மாற்று மத சகோதரர்கள் தங்களுடைய அந்த கோயில்களுக்கு அந்த சாமிகளுக்கு அவர்கள் படைக்கிற அந்த விஷயங்களிலே குறையில்லாமல் பார்த்துக் கொள்வார்கள். அப்போ இவருடைய காலில் இரத்த காயம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இவர் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அப்பா தப்பிச்சம்பா, இப்போதான் அந்த அமைச்சர் சொன்னாப்லே எல்லாம் நன்மைக்குன்னு சொன்னார், அது இப்போதான் நமக்கு உண்மையாக சந்தோஷமாக வந்தார். வந்து உள்ளுக்குள்ளே கடந்த அந்த பாலுங்கிணத்துல கடந்த அமைச்சரையும் கையை பிடிச்சி தூக்கிட்டார். அவர்கிட்ட அந்த சம்பவத்தை சொன்னார், இந்த மாதிரி நல்ல வேலை நீ சொன்ன மாதிரி என்னுடைய விரலில் உண்டான காயம் கயிறாக தான் போயிடுச்சு. அவர் சொன்னார், நீங்கள் என்ன தள்ளி விட்டதும் நன்மையாக தான் போச்சு, இல்லைன்னா என்னெல்லாம் பிடிச்சி அறுத்துருப்பானுவோ, நான் நல்லா இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், அப்போ என்னை நீங்கள் தள்ளி விட்டதும் கயிறாக போயிடுச்சு. அப்போ எல்லாமே கயிர் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முஃமின்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைக்கிற விஷயங்கள் நடந்தாலும் அதுவும் கயிர், நாம் நினைக்காதது நடந்தாலும் அதுவும் கயிர். ஒப்பந்தத்தில் கையெழுத்தான பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராமை களையும்படி சொன்னார்கள். இஹ்ராமை களைவதற்கு சஹாபாக்கள் கொஞ்சம் யோசித்தார்கள்.
இப்படியாவது மக்காவுக்கு போயிட மாட்டாமாங்கிற ஆசையில கொஞ்சம் தாமதப்படுத்தினாங்க. நபி அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல போய் ஆலோசனை கேட்டாங்க. அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் முதலில் எஹ்ராமை களைவதற்கான முன்னெடுப்புகளை செய்யுங்கள், ஆட்டோமேட்டிக்காக சஹாபாக்கள் எடுத்து விடுவார்கள். அருமை தாய்மார்கள் இது மாதிரி சமயத்தில் இஸ்லாத்திற்கு நல்ல பல ஆலோசனைகளை வழங்கி இருக்கிறார்கள். சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும் விதமாக அற்புதமான நேரத்தில் சரியான ஆலோசனை வழங்கியிருக்கிறார். அது ஒரு நல்ல விஷயம்தான். காரணம், தாய்மார்கள், பெண்கள், மனைவிமார்கள் அவர்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய வார்த்தைகளை மதிப்பதும் சில சமயம் நமக்கு அவசியம்தான். எல்லா நேரத்திலையும் நம்ம மட்டும்தான் சரியா பேசுவோம் என்று எண்ணிக்கிட்டு கூடாது. ஏன் அல்லாஹ் நினைத்திருந்தால் நாயகத்திற்கு ஜிப்ரீல் வழியாக சொல்லியிருக்கலாமே. அடிக்கடி வஹியை கொண்டு வர்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்பொழுது வந்து அல்லாஹ் சொன்னா நீங்க முதல்ல உங்களுடைய அந்த முடிகளை களைவீர்களா, சஹாபாக்கள் அதற்கு பின்பு களைவார்களா அப்படின்னு ஜிப்ரீல் வந்திருக்கலாமே. ஏன் நபி அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல போய் சோகமாக நிற்க, உம்மு சலமா ஏன் சோகம் என்று கேட்க, இதுபோல சஹாபாக்கள் இஹ்ராமை களைய மாட்டேங்கிறாங்க என்று சொல்ல உம்மு சலமா அவர்கள் அற்புதமான ஆலோசனை வழங்கக்கூடிய தோற்றம் ஏன்? ஏனென்றால் உலகம் உள்ளவரை முஸ்லிம் சகோதரர்கள், இஸ்லாமிய மக்கள் சில பல விஷயங்களை மனைவியிடத்தில் கலந்து ஆலோசித்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். மேலான பெரியோர்களே, அதற்கு பின்பு எஹ்ராமை கலைந்துவிட்டு எல்லோரும் திரும்ப வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, என்ன நாயகமே, நாம் ஹக்கில் இருக்கிறோமா இல்லையா? நாம் ஹக்கில் இருக்கிறோமா இல்லையா? ஏன் நம்ம எல்லாத்துக்குமே அப்படியே பணிஞ்சிக்கிட்டு வரணும், அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம ஏன் தலையாட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையான கோபம்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட எல்லா சஹாபிகளுக்கும் அது இருந்துச்சு. உமர் வந்து வெளிப்படுத்திட்டார், வார்த்தையில கேட்டுட்டார், அலஸ்னா அலல் ஹக்கி வஹும் அலல் பாத்தில், நாம் ஹக்கின் மீது அவர்கள் பாத்திலின் மீதும் இல்லையா? ஆமா, நாம் ஹக்கில் தான் இருக்கிறோம். இப்ப என்னதான் நாயகமே? உமரே, அமைதியாக இருங்கள், அன அப்துல்லாஹி ஒரு ரசூலு, நான் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படின்னு சொன்னார். அந்த ஒற்றை வார்த்தை பதில் தான். நீங்க எதுவும் பேசாதீங்க, நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள், ஆனால் நான் இப்பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவின்படி தான் இப்பொழுது நடக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே கோபத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போனார். அவரும் அதே மாதிரி சொன்னார். நாயகத்திற்கும் அபூபக்கருக்கும் பல சமயங்களில் அப்படியே வேவுல எடுத்து ஒத்து போயிருக்கு. அது ஒரு நல்லதொரு நட்புக்கு அடையாளம். உலகத்தில் நாம் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பதும் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு அது வழிவகுக்கும். மேலான பெரியோர்களே, அதை அடுத்து அப்படியே திரும்ப வரும்போதுதான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த இன்னா ஃபத்ஹ்னாலக ஃபத்ஹம் முபீனா என்கிற சூரத்துல் ஃபத்ஹ் முழுவதும் இறங்கியது. எந்த காபிர்கள் ஒப்பந்தத்தினுடைய அந்த பேப்பரிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதுவதற்கு சம்மதிக்கவில்லையோ, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த சூறாவிலே கடைசி ஆயத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி என்கிற ஆயத்தை கொண்டு முடித்தான். ஆரம்பத்தில் கிராத் ஓதிய மௌல்வி கூட அந்த ஆயத்தை ஓதினார், முஹம்மது ரசூலுல்லாஹ், சூரத்துல் ஃபத்தஹில் வரக்கூடிய ஒரு முழுமையான ஆயத். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஃபத்தஹை இறக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு அதை ஓதி காட்டினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம்.
நாம் இப்படி ஒரு ஒழுங்கீனமாக நாயகத்திடத்தில் பேசிவிட்டோமே என்று வருத்தப்பட்டு அதற்கு பின்பவர்கள் மௌத்து வரை நிறைய தர்மங்களும் நிறைய நஃபிலான நோன்புகளும் வைத்து நஃபிலான தொழுகைகள் தொழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்களாம். யா அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் இப்படி பேசிவிட்டேன் என்று. மேலான பெரியவர்களே, இது ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது தெளிவான வெற்றி என்று சொல்கிறான். தெளிவான வெற்றியாக இது எப்படி ஆகிறது? ஒரு 4 கண்ணோட்டத்திலே இந்த ஒப்பந்தம் என்பது வெற்றி தான், தோல்வி அல்ல, இறங்கும் முகம் அல்ல, அது ஏற்றமான முகம்தான், அது ஏற்றம்தான் என்பதை நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் அண்ட் முஹத்திஸீன்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லித் தருவார்கள். நம்பர் 1, அதுவரை ஹிஜ்ரி 6 வரை முஸ்லிம்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்காத காவிர்கள் இறங்கி வந்தார்கள் தூதுக்குழுவின் வழியாக. பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இறங்கி வந்தார்களே, அதுவே அவர்களின் இறங்குமுகம், முஸ்லிம்களின் ஏறுமுகம். அதுவே அவர்களின் இறங்குமுகம், முஸ்லிம்களுடைய ஏறுமுகம். காரணம், பேச்சுவார்த்தைக்கு ஒருத்தர் வர்றாருனாலே விளக்கலாம், அவர் வந்து என்ன செய்யறார் அப்படின்னா இறங்கி வர முன் வந்துட்டார். அப்ப முதல் கட்டமாக அவர்கள் முஸ்லிம்களையும் மதித்தார்கள். அப்ப முஸ்லிம்களின் மரியாதை அங்கிருந்து அப்படியே துளிர் விடுகிறது. அதற்கு முன்னால் வரை காபிர்களின் சமூகத்திலே முஸ்லிம்களுக்கு மரியாதை இல்லை. அப்பொழுது முதல் கட்டமாக மரியாதை. இரண்டாவது, அது காலம் வரை, அது நாள் வரை காபத்துல்லாஹுடைய பொறுப்பு அந்த மக்களிடத்தில் இருந்தது. அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராமி, என்ன நீங்கள் காபத்துல்லாஹுடைய அந்த பணிகளில் இருப்பீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறானே, அதுவரை காபத்துல்லாஹுடைய ஆதிக்கம் அந்த காவிர்களின் கையில் இருந்தது. இப்பொழுது அந்த ஆதிக்கம் முஸ்லிம்களின் கையில் வரப்போகிறது. எப்படி? நீங்க அடுத்த வருஷம் மக்காவுக்கு வரலாம் என்று அவர்களை அழைப்பு விடுத்தாங்க. இந்த வருஷம் தடுக்கிறோம், சரி, இந்த வருஷம் தடுத்தால் என்ன, அடுத்த வருஷம் வரத்தானே செய்யும். என்ன இந்த வருஷத்தோடு உலகம் அழிய போதா என்ன? இப்போ அடுத்த வருஷம் வரும்போது அவர்களே மக்காவுக்கு இன்வைட் பண்றார்கள், நீங்க வாங்க, 3 நாள் உம்ரா செஞ்சுட்டு போங்க. அப்ப காபாவுடைய ஆதிக்கம் அவர்களின் கையிலிருந்து வருவதை இது நமக்கு உணர்த்துகிறது. மூன்றாவது, 10 ஆண்டுகள் சண்டை நிறுத்தம். உண்மையில முஸ்லிம்களுக்கு அடிக்கடி ஓர் ஆண்டு 2 ஆண்டாக சண்டைகள் நடந்ததில் அவருடைய சொந்த வியாபாரங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த 10 ஆண்டு சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று முஸ்லிம்கள் தங்களுடைய தொழில்களை, தங்களுடைய வியாபாரங்களை, தங்களுடைய சொந்த பந்தங்களை பார்ப்பதற்கு Mecca to Medina, Medina to Mecca அவர்கள் அப்படியே பயணம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு அழகான ஒரு தோற்றம், நல்ல ஒரு காட்சி, இங்கும் அங்கும் போகக்கூடியது, சொந்த பந்தங்களை பார்க்கக்கூடியது, போன இடத்தில் இஸ்லாத்தை பற்றி எடுத்து செல்ல வேண்டியது. நாம கூட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் கொரோனா வந்துச்சு. அது வரைக்கும் நாம் எல்லாரும் ரொம்ப ரொம்ப டைட் ஷெடியூல்டாக இருந்தோம்ல, வேலை அது இதுன்னு இருந்தோம். அந்த ஒரு வருஷம் அவ்வளோ பேர் ஊரில் தான் இருந்தோம்.
எல்லாரும் சொந்த பந்தங்களோடு ரொம்ப அரவணைப்போடு பல நிகழ்ச்சிகள், பல சந்தோஷங்கள், பல வைபவங்களில் நாம் அப்படியே கலந்து கொண்டோம். அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நெருக்கமாக நாம் சொந்தங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த கொரோனாவிலே கிடைத்தது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் எங்கும் செல்ல விடாமல் நம்மை வீட்டிலேயே தக்க வைத்திருந்தான். அதுபோல இந்த 10 ஆண்டுகள் சண்டை நிறுத்தம் வந்ததும் அது ஒரு பெரிய ஒரு முஸ்லிம்களுக்கு ஒரு நிம்மதி அது தந்தது. சொல்லப்போனால் அவர்கள் இங்கிருந்து அங்கே போகிற போது இஸ்லாத்தை பற்றி அந்த மக்காவில் உண்டான மக்கள் தெரிந்து கொள்கிறார்கள். நான்காவது, இஸ்லாம் மக்கா மதீனாவை கடந்து அரபு மண்ணை கடந்து அகில உலகத்திற்கும் செல்வதற்கு அது வழிவகுத்தது. யோசித்து பாருங்கள், இது வெற்றியா இல்லையா? இன்னைக்கு நாமளும் எங்க இருக்கிறோங்க? அரபு நாட்டிலிருந்து எவ்வளவோ தூரத்தில் இருக்கிறோம். நம் வரை இஸ்லாம் வருவதற்கு ஹுதைபியா ஒப்பந்தத்தில் பெருமானார் பணிந்து போனது காரணமாக அமைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டது காரணமாக அமைந்தது அகில உலகத்திற்கும் இஸ்லாம் பரவுவதற்கு. அதுவரை வெறுமனே 3000 மக்கள், அதற்கு பின்பு ஈராண்டிலே 10,000 மக்கள் ஆனார்கள். குறிப்பாக மக்காவின் மிக பெரும் வீரர்களாக இருந்த காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மூவரும் இஸ்லாத்தை ஏற்பதற்கு அந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் தான் அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தான். எந்த அளவுக்கு நபி அவங்க சொல்லுவாங்க, கத் அல்கத் இலைனா மக்கத்து அஃலாத கபிதிஹா, மக்கா தன்னுடைய ஈர கொலைகள் மூவரை நம்மிடத்தில் தந்துவிட்டது என்று சொல்வார்கள். மேலான பெரியவர்களே, அப்படியானால் நாம் யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹுதைபியாவின் மூலமாக தெளிவான வெற்றியை கொடுத்தான். இங்கே நாம் முஸ்லிம்களாக, முஃமின்களாக, தொழுகையாளிகளாக அமர்ந்திருப்பதின் பின்னணியிலே ஹுதைபியாவினுடைய பொறுமை, சகிப்புத்தன்மை காரணமாக இருக்கிறது. தௌராத் உட்பட எல்லா வேதங்களிலேயும் நாயகத்தின் ஒரு தன்மை இப்படி எழுதப்பட்டிருக்கும். எதிராளிகள் எவ்வளவு கோபப்பட்டாலும் நபியிடத்திலிருந்து சகிப்புத்தன்மை தான் வெளியாகுமா. வலா யஸீது ஷித்தத்துல் ஜஹ்லி இல்லா ஹில்மன். அவர்களுக்கு கடுமையான மடத்தனமாக நடப்பது என்பது அது சகிப்புத்தன்மை தான் அதிகப்படுத்தும். சகிப்புத்தன்மையோடு இருந்தார்கள், வெற்றியும் பெற்றார்கள். இறுதியாக ஒரு உறுதியான வரி என்னவென்றால், யுத்தத்திலே ஜெயிப்பது வெற்றி அல்ல, வாதத்திலே ஜெயிப்பது வெற்றி அல்ல, ஏன் பரீட்சையில் ஜெயிப்பது கூட வெற்றி அல்ல, கொள்கையில் ஜெயிப்பதுதான் வெற்றி. தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து இதை விட்டுத்தர மாட்டோம் என்று இருக்கிறோமே, அதுதான் உண்மையான வெற்றி. மேலான பெரியவர்களே, அந்த வெற்றியில் நாம் இருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை கியாமத் நாள் வரை நம்மையும் நம்முடைய சந்ததிகளை அந்த கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய இஸ்லாத்திலேயும் ஈமானிலேயும் அதன் அமல்களிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குணாதிசயங்களிலேயும் குறிப்பாக பிரச்சனைகளின் போது அந்த பிரச்சனைகளை அணுகுவதிலே அறிவார்ந்த முறையில் அணுகக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹ்வை நின்று தொழுது வணங்கி வழிபடும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர், நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மருத்துவமனை செலவுகளை விட்டும் சிரமங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. பயணங்களின் போது அல்லாஹ்வே நமக்கு முன்னாலும் பின்னாலும் வலதிலும் இடதிலும் மேலும் கீழும் பாதுகாவலனாக வந்தருள்வானாக. தௌபா இல்லாத திடீர் மரணங்கள் விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவரின் துவாவை ஆதரவு வைத்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.